அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில விருச்சிகம் ராசிக்கு 2026 பிப்ரவரி மாத ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். இதை ஒரு கைடன்ஸ்க்காக எடுத்துங்க. இப்போ இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் செவ்வாய் வந்து உச்சமாகிறாரு. அதனால இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் புதிய சிந்தனை, புதிய வாழ்க்கை, ஒரு புதிய தெளிவான ஒரு சிந்தனையில நடை போடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் மூணாம் இடத்துல செவ்வாய் உச்சம், சூரியனும் மாதத்தோட முதல் பகுதியிலே இருக்கிறாரு. வேலை தொழில் தொடர்பான எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் ஒரு பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்க, அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, அல்லது ஒரு புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது இன்னுமே கிடைக்காம பெண்டிங்ல இருக்கு அப்படின்னாக்க அந்த முயற்சிகள் கைகூடும். கடுமையான முயற்சி, அதாவது ஏற்கனவே கடுமையான முயற்சி, சில காம்படிஷன் கூட இருக்கும் உங்களுக்கு. அந்த காம்படிஷனை ஜெயிச்சு நீங்க தான் வந்து அந்த வேலையை வாங்க போறீங்க, அந்த பதவி உயர்வை வாங்க போறீங்க. ஸோ அதனால இந்த மூணாம் இடத்துல செவ்வாய் பலம் பெற்று உச்சம் பெற்று இருக்கிறது ஒரு வகையில பாசிட்டிவ் தான். அதாவது தன்னம்பிக்கை கூடும், தைரியம் கூடும், தயங்கி நின்ற காரியத்திலிருந்து துணிந்து இறங்கி செயல்படுத்தி வெற்றி அடைவீர்கள். கடந்த காலத்துல நிறைய ஏமாற்றங்கள், நம்பக்கூடாதவர்களை நம்பி ஏமாந்தது, சில உறவுகளை நம்பி சில பழிச்சொல்லுக்கு ஆளாகினது, அல்லது அவங்களும் உங்களை விட்டு விலகி போனது, இந்த ஏமாற்றங்கள் விலகி போனதெல்லாம் வந்து உங்களுக்கு இனிமேல் இல்லை. ஒரு தெளிந்த சிந்தனை ஏற்படும், தைரியமா முடிவெடுப்பீங்க. புதிய வாழ்க்கை, ஒரு புதிய சிந்தனையுடன் நீங்க உங்க புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க போறீங்க. சில பேருக்கெல்லாம் வீடு கூட புதிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாலாம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, அப்போ வந்து ஒரு புதிய வீட்டுக்கு போயிருக்கிறது, பழைய வீடு பிரச்சனை, பழைய வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏற்கனவே நீங்க ஒரு வீட்டுல இருக்கீங்கன்னா உங்களை சுத்தி சில பிரச்சனைகள் இருந்திருக்கும் அண்டை அயலார்களால. அது ஏற்கனவே சில பதிவுகள்லாம் கூட சொல்லியிருக்கிறேன். சில மாதங்கள்ல அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு இந்த மாதத்துல காண போறீங்க. ஒரு வீடு மாற்ற சிந்தனை, சில பேருக்கு வீடு மாற்றம், அதே போல சில பேருக்கு வந்து வாகனத்துல அப்பப்போ பழுது, சில பிரச்சனைகள், அதை மாத்தி புதிய வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையில நிறையவே. அதாவது எதிர்ப்புகள், எதிரிகள் உங்களுக்கு எவ்வளவுதான் குடைச்சலை கொடுத்தாலும் அதை விட்டு நீங்க விலகக்கூடிய காலகட்டம். அந்த விலகிறது என்பது ஒரு பாசிட்டிவான விலகலா இருக்கும். சண்டை போட்டுட்டு விலகின பின்னாடியும் பிரச்சனை கிடையாது. விலகின பின்னாடி உங்களுக்கு நிம்மதியும் ஒரு சூழ்நிலை வந்து உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை பாசிட்டிவாகவும் இருக்கும். அதாவது இப்ப ராசியாதிபதி ஆறாம் அதிபதியாகவும் வராரு. அப்ப கடனுடைய அழுத்தமும் கொஞ்சம் வரும். கடனை கொஞ்சம் நீங்க தீக்கிற மாதிரி இருக்கும்.
கடனை வாங்குற மாதிரி இருக்கும். அது சுப கடனா கூட இருக்கும். வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டுறது அல்லது வாகன கடன், இந்த மாதிரியான தொழில் கடன், இந்த மாதிரி கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வழக்குகள் இருக்குங்கன்னா வழக்குகளில் வெற்றி உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்படி நிறைய பாசிட்டிவான மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம் விருச்சக ராசிக்கு. அதே போல இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ராகு 4ஆம் இடத்துலயும் 10ல கேது இருக்கு. இந்த கேது 10ல இருக்கிறதுனால ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, ஏற்கனவே கடுமையா உழைச்சிருப்பீங்க, அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். அதே சமயத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இன்னும் கூட ஒரு சில பேருக்கு பதவி மாற்றம் அல்லது இடமாற்றம் காத்திருக்கு அப்படின்னுட்டு. அந்த பதவி மாற்றம் இடமாற்றம் என்பது இந்த மாசத்திலே உங்களுக்கு செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு, தனியார் பணியில இருப்பவர்களுக்குமே கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு புதிய வேலை வாய்ப்பு கிடைச்சு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த கேது வந்து 10ல இருக்கனால ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரிதான் இருக்கும். அதே சமயத்துல அதற்கான ஊதியங்கள் வரும். மேலும் மாதத்தோட இறுதியில, அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து சூரியனும் 4ஆம் பாவகத்துக்கு வந்தது. சூரியன் 4ஆம் பாவகத்துல ராகு, புதன், சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அதே போல இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உறவுகளோட சில பிரச்சனைகளும் வரும். குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவுகள் அல்லது தாய்வழி உறவுகளோட கருத்து வேறுபாடுகள் வரும். ஸோ அப்போ தாய்வழி உறவுகளோட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்றது அல்லது அவசரப்பட்டு நீங்க கோவப்பட்டு ஏதாவது பேசிடாம இருக்கிறது நல்லது. அதாவது பொதுவாகவே உங்க நல்ல மனசு வந்து உங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க கோவப்பட்டு பேசுறதுனால சில பேர் உங்களை விமர்சிக்கிறாங்க, நீங்க கெட்டவர் அல்லது நீங்க வந்து அதிக கோவப்பட்டு உங்களாலதான் பிரச்சனை வருதுன்ற மாதிரி சில உறவுகள் உங்களை பேசுவாங்க. ஆனாலும் உங்க நல்ல மனசு இந்த நேரத்துல அவங்க புரிஞ்சிக்கலனா கூட கண்டிப்பா ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க. அதனால வார்த்தைகள்ல கவனமா இருங்க, அவசரப்பட்டு வார்த்தை விட்டுறாதீங்க. உங்களோட இமேஜை குறைக்கிறதே வந்து உங்களுடைய கோபமும் வார்த்தைகளும் தான். அதனால அந்த வார்த்தைகள் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. அதுவும் குறிப்பா மாதத்தோட பிற்பகுதியில. உடல்நல விஷயத்துல மாதத்தோட பிற்பகுதியில கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதாவது 4ஆம் இடத்துல சூரியன் ராகு சேர்க்கை இருக்கும் போது உடல்நல விஷயத்தில் கவனம் செலுத்திங்க. தந்தையின் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். அதே போல வேலையிலயும் ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கும். ஆனா ஊதிய உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு, ஏதோ ஒண்ணு பெனிஃபிட்ஸ்ன்றது உண்டு. சில பேருக்கு இடமாற்றமா இருக்கும். அதே போல இந்த காலகட்டத்துல பிள்ளைகள் தொடர்பான கவலைகள் இருக்கும். பிள்ளைகளுக்குமே கூட ஹெல்த் இஷ்யூஸ், அதனால கொஞ்சம் மன வருத்தம் கொஞ்சம் இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையிலும் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு மாறிடுறாரு. 5ஆம் இடத்துல சனி இருந்து உத்திரட்டாதி 1ஆம் பாதத்துல இருக்கும்போது பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க புத்திர பாக்கியம் சம்பந்தமா முயற்சி பண்றவங்களுக்கு தடை இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுல தாமதங்கள் இருக்கும். ஆனாலும் இந்த 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனை பொறுத்தவரையிலும் 4ஆம் பாவகத்திலிருந்து புதனோடு இருக்கிறதுனால வாழ்க்கை துணையரோட பெரிய அளவுக்கு பிரச்சனை எல்லாம் கிடையாது. ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்தாலும் ஒரு அந்நியன்யம் இருக்கும். அதே போல வாழ்க்கை துணைவர் உங்களை நேசிப்பாரு, வாழ்க்கை துணைவர் உங்களை புரிந்து கொண்டவராகவே இருப்பாரு.
வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் வரும். சில பேருக்கு வாழ்க்கை துணைவர் மூலம் உங்களுக்கு வந்து சொத்துக்கள் வர்றது அல்லது ஆடை ஆபரணம் வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பிப்ரவரி 26ஆம் தேதி புதன் வக்கரமாகும். இந்த பிப்ரவரி 26க்கு பிறகு ஒப்பந்தங்கள் போடுறதுல கவனமா இருக்கணும், அல்லது ஒப்பந்தங்கள் போடாம இருக்கிறது நல்லது. அக்ரிமெண்ட், அதாவது இப்ப லேண்ட் வாங்குறீங்க, அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட், அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, அல்லது பிசினஸ் விஷயமா அக்ரிமெண்ட் போடுறது, புதுசா ஸ்டார்ட் பண்றதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது பிப்ரவரி 26க்கு பிறகு. அதே போல பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவரின் உடல்நலம் வகையிலையும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும். மாதத்தோட தொடக்கத்திலே கூட வரலாம். வாழ்க்கை துணைவரின் உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திங்க, உங்களின் உடல்நலத்திலையுமே கவனம் செலுத்திக்கணும். குறிப்பா இந்த நேரத்துல வந்து ஹெல்த் ப்ராப்ளம் கொஞ்சம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இன்வெஸ்ட்மெண்ட் வகையில வந்து பார்க்கும்போது, அதாவது ஷேர் மார்க்கெட்ல ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, லாங் டேர்மா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா அது தாராளமா செய்யலாம் பிப்ரவரி 26ஆம் தேதி வரை. அந்த ப்ராப்ளம் உங்க ஜாதகத்துல இருக்குன்னா அதை பார்த்துக்கிட்டு அதை வெரிஃபை பண்ணிட்டு செய்யுங்க. அதே போல லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா செவ்வாய் வந்து உச்சம் இந்த மாதம் ஃபுல்லாவே செவ்வாய் உச்சம்ன்றதுனால நிலம் விற்கிறது வாங்குறதெல்லாம் பெரிய ஆதாயத்தை கொடுக்கும். அதில் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். இந்த நேரத்துல விற்க முயற்சி பண்ணீங்கன்னா வித்தீங்கனாலே ஆதாயம் வரும். அதே போல இந்த காலகட்டத்துல கோல்டுலயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்த 2-3 மாசத்திலேயே கூட உங்களுக்கு இன்னைக்கு பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பெரிய தொகையை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கோல்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பூராவே நல்ல க்ரோத் ஆகும். அந்த வகையில நீங்க வந்து தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தா கொஞ்சம் ஆப்போசிட்டா செயல்படுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ஒரு மன கவலையை ஏற்படுத்தும். கடன் வாங்குறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதிக கடன் படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. கடனை ரீபேமெண்ட் பண்ற மாதிரியான சூழ்நிலை கொஞ்சமாவது இந்த மாசத்துல ஏற்படும். அப்ப கொஞ்சமாவது நீங்க ரீபேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னாக்க கடனுடைய அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. சோ சனி இருக்கிறது கொஞ்சம் நெகட்டிவ் தான். ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு வக்கரம் ஆயிருக்கிற வரையிலுமே உங்களுக்கு இந்த பிள்ளைகள் தொடர்பான கவலைகளும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கும். குருவை பொறுத்தவரையில 8ஆம் இடத்துல இருக்கு, வக்கரம் பெற்று இருக்கு. அப்போ பிள்ளைகளால பண நஷ்டம், பிள்ளைகளால வந்து கவலைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதே போல சொந்த பந்தங்களோட போய் சேர முடியாத சூழ்நிலை, போனாலே அங்க பிரச்சனை, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வரும்போது பிரச்சனை, இப்படி அங்காளி பங்காளிங்களோட ஒரு உடன்பாடு இல்லாம கருத்து வேறுபாடோட இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு பயணங்கள் ஏற்படும். தொலைதூர பயணம் கூட இந்த மாசத்துல சாத்தியம் இருக்கு. வெளியூர்ல இருப்பவங்க தாய்நாட்டுக்கு வர்றதோ அல்லது வேற மாநிலத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்போ, தொழில் ரீதியான பயணங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த குரு 8ஆம் இடத்துல இருந்து வக்கரமாகும் போது பொதுவாகவே இந்த காலகட்டத்துல உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும், பிள்ளைகளின் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். பணம் வந்து விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதிகமா செலவு பண்ணும்போது ஒரு தேவைக்கு பணம் இல்லாம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்ப ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது.
அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். மற்றபடி இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னாக்க எதிலும் தன்னம்பிக்கையோட செயல்பட்டு புதிய வாழ்க்கை வாழ போறீங்க, புதிய சிந்தனையோட. அது பாசிட்டிவான விஷயம். இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழில் சிறப்பாக இருக்கும், அரசு பணியில இருப்பவர்கள், அரசாங்கத்தால் ஆதாயம் பெறக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழிலில் இருப்பவர்கள், கமிஷன் அடிப்படையில வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றமும் வருமானமும் ஆஸ் யூஸ்வலா இருக்கும். வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க, அதே போல சிறு கடை நடத்துறீங்க, சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல இருக்கிறீங்கனாலையும் உங்களுக்கு வருமானம் ஆஸ் யூஸ்வலாவே இருக்கும். சில பேருக்கு இடமாற்றங்கள் கூட ஏற்படும். இன்ஜினியரிங் சார்ந்த துறை, டெக்னிக்கலான துறை, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வருமானம் கூடுதலாகவே இருக்கும். வருமானம் வரும், செலவும் இருக்கும். கடனை கட்டுவீங்க, புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பொறுத்தவரையிலும் உடல்நல விஷயத்தை கவனம் செலுத்திங்க. மற்றபடி சிறப்பாகவே படிப்பீங்க. சில மாணவர்கள் கூட படிக்கக்கூடிய மாணவர்கள் சில பீர் குரூப்பால சில மன உளைச்சல்கள் ஏற்படும். அதனால அதை அவாய்ட் பண்ணிட்டு படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இப்போ இங்க அனுஷம் நட்சத்திரம் இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ அல்லது இடமாற்றமோ கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடுகள் இல்லை. வாழ்க்கை துணை ஒரு வகையில் உங்களுக்கு செலவுகள் வந்து போகும். பிள்ளைகள் வகையிலையும் செலவுகள் வந்து போகும். பிள்ளைகள் பற்றியும் வாழ்க்கை துணைவர் பற்றியும் கவலைகள் இருக்கும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. பட் ஆனா அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனாலும் அவங்கள நினைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் சொத்துக்கள் வகையிலையோ வீடு வாகனம் வகையிலையோ கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த கடனை கொஞ்சம் செலுத்தக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழிலில் முன்னேற்றம் உண்டு, தொழிலில் வருமானம் வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோப தாபங்களால சில மன வருத்தங்கள் உறவுகளோடு ஏற்படும். அதே போல விட்டு போன சில உறவுகளை பற்றி நினைச்சு கவலைப்படுவீங்க. அல்லது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் பற்றிய கவலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அல்லது பிள்ளைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அதனால மன வருத்தங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய உடல்நலத்திலையும் கவனம் செலுத்திங்க. வாழ்க்கை துணைவரால் பெரிய ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணைவர் உங்களை நேசிக்கக்கூடியவராகவே இருப்பார். வாழ்க்கை துணைவருடன் பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இருக்காது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு வீடு மாற்றம் அல்லது புதிய வீடு வாங்குறது போன்றவை ஏற்படும். அதே போல விசாகம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பினான்சியலி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி இருக்கும். தேவைக்கேற்ப பணம் வந்தாலும் கொஞ்சம் அதிக எக்ஸ்பென்சஸ் ஆகும். வரவு எட்டுனா செலவு பத்தனான்ற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு செலவு பண்ணீங்கன்னா கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. விசாகம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பாகவே இருக்கும். சில பேருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். இருக்கிற வேலையை விட்டு வேற டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பாவது ஏற்படும். அதே போல அது முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடியவராகவே இருப்பீங்க. அதே போல பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் பலன் தரும். திடீர்னு ஒரு பயணம் வரும், திடீர்னு புறப்படுவீங்க ஒரு ஊருக்கு, சொந்த ஊருக்கோ அல்லது வெளியூருக்கோ. அதெல்லாம் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு ஏற்படும். உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. மற்றபடி இந்த மாதம் வந்து சிறப்பான மாதம் தான். இந்த மாதத்துல புதிய வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாகும்.
இந்த மாதத்தை பொறுத்தவரையில வழிபட வேண்டிய தெய்வம் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு சிறப்பு. அதே போல செவ்வாய்க்கிழமை துவரை தானம் பெண்களுக்கு, அதாவது சுமங்கலி பெண்களுக்கு ஒரு 3 சுமங்கலி பெண்களுக்கு துவரை தானம் செய்யும் போது தடைப்பட்ட காரியம் சக்சஸ் ஆகும். அதே போல திருமணம் போன்ற சுபகாரியம் எல்லாம் தடையா இருக்குன்னாக்க இது மாதிரி கொடுத்துட்டு வரீங்க. சுமங்கலிகளுக்கு ஒரு 6 சுமங்கலி பெண்களுக்கு துவரை தானம் கொடுக்குறீங்கன்னா கூட வரன் வந்து செட் ஆகும், அதன் மூலம் திருமணம் ஆகும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.